தமிழ் சினிமாவில் ஆக்சுவலாக அந்த பிளாக் காமெடி அப்படின்னாலே ஒரு தனி மார்க்கெட் இருக்கும், அதுக்கான தனி ஆடியன்ஸே இருப்பாங்க. ஹாலிவுட்டில் வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்த மாதிரி படங்கள், நிறைய படங்கள் இந்த மாதிரி வரும், நல்லாவும் ஹிட் ஆகும். அந்த மாதிரி தமிழ்லேயும் அப்பப்போ ஒரு படங்கள் வரும். அதில் வந்து ரொம்ப கை தேர்ந்தவர் அப்படின்னா நெல்சன் திலீப் குமார் சொல்லலாம். அவருடைய இந்த கோலமாவு கோகிலா ஆகட்டும், டாக்டர் ஆகட்டும், இதெல்லாம் அந்த ஒரு மாதிரி பிளாக் காமெடி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அந்த மாதிரியான ஒரு ஜேனரில் அதுவும் ஏ சர்டிஃபிகேட்டோட நாளைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படம் தான் பெருசு. டைட்டிலே பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதில் முக்கியமாக அந்த டைட்டிலோட வேர்டிங்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய என்ன கண்டென்ட்டோ மைய கருவோ அதை வந்து ஒரு குறியீடாக சொல்லியிருக்காங்க. ஸோ படத்தை பார்த்த உடனே தெரிஞ்சிடும். அந்த போஸ்டர் பார்த்தாலே புரிஞ்சவங்க புரிஞ்சுக்குங்க, தெரியாதவங்க பக்கத்தில் கேட்டு தெரிஞ்சுங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, டீனேஜான சப்ஜெக்டு இது. ஒன்லி எயிட்டீன் ப்ளஸ் அப்படிங்கிறது ஒரு ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய ஒரு காமெடி ஃபிலிம் அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக எயிட்டீன் ப்ளஸ் தான் இதை பார்க்கணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இந்த படத்தை வந்து ஸ்டோன் பெஞ்ச் அவங்க தான் தயாரிச்சிருக்காங்க. ஸோ கார்த்திக் சுப்புராஜ் அண்டு கார்த்திகேயன் சந்தானம் அவங்க கம்பெனி தான் தயாரிச்சிருக்கு. ஸோ படத்தில் லீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைபவ் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. அவருக்கு பேரா நிஹாரிகா பண்ணியிருக்காங்க. அதோட முக்கியமான ரோலில் அவருடைய அண்ணனாவே சுனில் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரிஜினலாகவே வைபவும் சுனிலும் அண்ணன் தம்பி, இதில் அப்படியே அண்ணன் தம்பியாக பண்ணியிருக்காங்க. ஸோ பெரியவர், அவருக்கு ரெண்டு பசங்க, இவங்க ரெண்டு பேரும், அப்புறம் சிஸ்டர் ஒருத்தங்க இருக்காங்க. அதே போல் சாந்தினி பண்ணியிருக்காங்க தமிழரசன். அதற்கு மேலே காமெடின்னு பார்த்தாக்க கிங்ஸ்லி, பாலசரவணன், முனிஷ்காந்த், அப்புறம் கார்த்திக் சுப்புராஜோட அப்பா கஜராஜா உள்ளிட்ட நிறைய பேர் இந்த மூவியில் இருக்காங்க. ஸோ படத்தினுடைய மெயின் கோர் அப்படின்னு பார்த்தாலே ஒரு சாவு வீடு தான். ஸோ அந்த பெரியவர், அவங்க அப்பா இறந்து போயிடுறாரு. அந்த பெரியவருக்கு ஒரு விஷயம் நடக்குது. அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த குறியீடுல இருக்கும். அந்த விஷயத்துக்கு அதை சரி பண்ணால் மட்டும்தான் உறவுக்காரங்களாம் சொல்லிவிட முடியும், அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அதை எப்படி சரி பண்ணுறது, மற்றவங்கள்ட்ட அதை எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஃபன்னாக ஒரு டார்க் காமெடியாக சொல்லியிருக்க படம் தான் இந்த பெருசு. இந்த படத்தை வந்து இளங்கோ ராம் அப்படிங்கிற ஒரு டைரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது ஒரு ஹாலிவுட் படத்தில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய வந்திருந்தாலும் இதை அதை பார்த்து தமிழுக்கு தேவையான சில விஷயங்கள்லாம் ஆட் பண்ணி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. படம் வந்து ரொம்ப அழகாக பார்த்த உடனே எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரியான ஒரு சப்ஜெக்டாக இருக்கும். கண்டிப்பாக இது வந்து ஒரு ஏ சர்டிஃபிகேட் ஃபிலிம் அப்படிங்கிறதுனால, அடல்ட் ஃபிலிம் அப்படிங்கிறதுனால ஸோ எயிட்டீன் ப்ளஸ் தான் படத்தை பார்க்கணும். அதனால் நாளைய தினம் ஒரு மிகுந்த எதிர்பார்ப்போட ஸ்டோன் பெஞ்ச் ப்ராடக்டாக இந்த பெருசு வருது. பெருசை பார்க்க ரெடி ஆகிடலாம். ஸோ பெருசை பார்த்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட ரிவ்யூவோட சந்திக்கிறேன். நன்றி.